விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். மீண்டும் ஒரு குழந்தைய நீட் எனும் பயங்கரவாதத்தால இந்த தமிழ்நாடு இழந்திருக்கிறது. அதை பற்றி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். இல்லைன்னா சற்று காலதாமதம் ஆகலாம். அப்பனும் புள்ளையும் ஆட்சிக்கு வரதுக்காக கிட்டத்தட்ட 60 பக்கங்களில் கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட போலியான பொய்யான நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை அள்ளி வீசி தமிழ்நாடு மக்கள் அத்தனை பேரினுடைய தலையிலையும் மிளகா அரைச்சுதான் ஆட்சி பீடத்துல ஏறினாங்க. தேர்தல் வாக்குறுதி கொடுத்த போதும் தேர்தல் பிரச்சாரத்தின் போதும் அப்பனும் புள்ளையும் என்ன சொன்னாங்க? திமுக ஆட்சிக்கு வந்த அடுத்த நாளே நீட் தேர்வு இருக்காது, எங்களுடைய முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து தான், அப்படியே நாங்க அறுத்து தள்ளிடுவோம் கையெழுத்து போட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்பனும் புள்ளையும் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மேடையிலும் முழங்கினாங்க. ஆனால் அதற்காக இவர்கள் சிறு துரும்ப கூட கிள்ளி போடல அப்படின்றதுதான் உண்மை. ஏன்னா அதனுடைய தொடர்ச்சியாக இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு கிட்டத்தட்ட திமுக ஆட்சியில மட்டும் 5 முறை நீட் தேர்வு நடைபெற்றிருக்கிறது. கிட்டத்தட்ட 15க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இறந்திருக்கிறாங்க, மாணவர் மாணவியர்கள் இறந்திருக்காங்க. இந்த 2 மாதத்துல மட்டும், கடந்த மார்ச் ஏப்ரல், இதை இப்ப மேல வந்து ஒரு 5 நாள் தான் ஆகுது, இதுல மட்டும் கிட்டத்தட்ட 5 மாணவர்கள் இறந்திருக்கிறாங்க இந்த நீட் தேர்வு பயத்தால. மார்ச் 2ஆம் தேதி திண்டிவனத்துல இந்துமதி என்ற பெண் குழந்தை இறந்துச்சு. மார்ச் 28 கிளாம்பாக்கம் தர்ஷினி என்ற ஒரு பெண் குழந்தை இறந்திருக்கு. ஏப்ரல் 3 பெரிய முத்தியம்பட்டி, எடப்பாடி பக்கத்துல இருக்கக்கூடிய பெரிய முத்தியம்பட்டி சேர்ந்த சத்யா என்ற மாணவி இந்த நீட் தேர்வு பயத்தால் இறந்திருக்காங்க. ஏப்ரல் 4 புதுப்பாக்கம் சக்தி புகழ்வாணி என்ற ஒரு பெண் குழந்தை இறந்திருக்கிறது. மே 4 இன்னைக்கு மேல்மருவத்தூர்ல கயல்விழி அப்படின்னு சொல்லிட்டு மேல்மருவத்தூர் பக்கத்துல அகிலி அப்படின்ற ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு ஏழை குடும்பத்தினருடைய மகள் கயல்விழி என்ற மாணவி நீட் தேர்வு பயத்தால இன்னைக்கு தேர்வு எழுதணுன்றதுக்காக நேற்று நைட்டு வந்து சாப்பிட்டுட்டு அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டு படுத்து தூங்க போயிருக்கிறாங்க. அப்பா அம்மாவும் காலையில நாம எழுந்திருச்சு நீட் தேர்வு எழுதுறதுக்கு கூட்டிட்டு போகணுமே, தாம்பரம் பக்கத்துல மாடம் பக்கத்துக்கிட்ட தான் சென்டர்னு நினைக்கிறேன் நீட் தேர்வு சென்டர், அங்க கூட்டிட்டு போகணுமே, காலையிலேயே எழுந்திருக்கணுமேன்னு சொல்லிட்டு பிள்ளைய வந்து படுக்க அனுப்பிட்டாங்க ரூமுக்கு தனியா. பிள்ளையும் படுக்க போயிடுச்சு. காலையில போயிட்டு சரி சீக்கிரம் எழுப்போம் பிள்ளைய கூட்டிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் கதவு தட்டி உள்ள திறந்து பார்த்தாக்க குழந்தை மேல தொங்கிட்டு இருக்கு. எப்படி மேல கழுத்துல தொங்கிட்டு இருக்கு குழந்தை, இறந்துருச்சு. கயல்விழி என்ற மாணவி, சின்ன பிள்ளை, 12வது தான் முடிச்சிருக்கு. நீட் தேர்வு நாம எப்படி எழுதுவோமோ, எழுதுனா நாம வெற்றி பெறுவோமோ வெற்றி பெற மாட்டோமோ அப்படின்ற பயத்துல அந்த பெண் குழந்தை இன்றைக்கு தூக்கு மாட்டி இறந்திருக்கிறது. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். தொடர்ச்சியாக தமிழ் பிள்ளைகள் இறந்துகிட்டே வருது. இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்று இது 4 வருடம் முடிந்து விட்டது, 5வது வருடம் நிறைவடைய போகிறது. இவர்கள் நீட்டுக்காக என்ன பண்ணாங்க? இவர்கள் தேர்தல் வாக்குறுதியில கொடுத்த வாக்குறுதியில இவர்கள் நிறைவேற்றினாங்களா? ஏன் நீங்க நீட்டு தேர்வுக்கு எதிராக எதுவுமே பண்ணல, அப்படி என்னையா பண்ணீங்க? ஆட்சிக்கு வந்த உடனே நீட் தேர்வு ரத்து பண்ணுன்னு சொன்னீங்களே, நீங்க என்னையா நடவடிக்கை எடுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்டாக்க, அதிமுக தானே நீட் தேர்வை கொண்டு வந்தது, அதுக்கு முன்னாடி வரைக்கும் விலக்கு இருந்ததானே, அந்த விலக்கை வாங்கினது செல்வி ஜெயலலிதா அவர்கள்.
இதே ஏன் திமுக காரனுக்கு தெரிய மாட்டேங்குது? இந்தியா முழுவதும் நீட் தேர்வு அறிமுகப்படுத்தினதே கொண்டு வந்ததே திமுக காங்கிரஸ் கூட்டணி தான். இதை நம்ம கேள்வி கேட்டா நாங்க தமிழகத்துக்குள்ள கொண்டு வரல அப்படின்னு பேசுவோம். ஒரு திட்டத்தை ஒரு கால அளவுக்கு மேல மாநில அரசால நிறுத்தி வைக்க முடியாது. நாம விலக்கு கேட்டிருந்தோம். இந்தியா முழுவதும் நீட்டு வந்து அமல்படுத்திட்டாங்க. யாரால? இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணியால இந்தியா முழுக்க நீட் அமல்படுத்தப்பட்டது. நம்ம மாநிலத்துக்கு மட்டும் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் என்ன பண்ணாங்கனாக்க, உச்சநீதிமன்றம் மரம் போயிட்டு காங்கிரஸ் அரசுக்கு கடிதம் எழுதி விலக்கு வாங்கி கொடுத்தாங்க. ஓராண்டுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த திட்டத்தை நாம நிறுத்தி வைக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட சூழல்ல நீட் தேர்வு வந்து நிறைவேறிடுச்சு. அப்ப இதை தடுக்க முடியாதுன்னு தெரியும். தடுக்க முடியாதுன்னு தெரிஞ்சு கூட எதற்காக போலி பொய்யான வாக்குறுதிகளை இந்த மாணவர்களுக்கு கொடுக்கணும்? சரிங்க, இந்த நீட் தேர்வை பயிற்றுவிக்கிறதுக்காக இந்த தமிழ்நாடு அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது? வேற வழி இல்ல, நீட் தேர்வு சட்டமாயிடுச்சு, நாம தேர்வு எழுதிதான் ஆகணும், போட்டி போட்டுதான் ஆகணும் அப்படின்ற நிலைமை தமிழ்நாட்டில் வந்த பிறகு அந்த நீட் பயிற்சி கட்டணம் மட்டும் எவ்வளவு தெரியுங்களா? கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபாய்க்கு மேலதான். எங்க போனாலும் ஒரு மட்டமான ஒரு கோச்சிங் சென்டருக்கு போனா கூட 1 லட்ச ரூபாய்க்கு மேலதான் வருஷத்துக்கு. நான் சொல்றது கம்மி. நல்லா ஹை குவாலிட்டி ஆகாஷ் அது போன்ற பெரிய பெரிய இதுக்கெல்லாம் போக போக ரேட் இன்னும் அதிகமாகும். கிட்டத்தட்ட 5-6 லட்சம் வரைக்கும் வருஷ கட்டணம் மட்டுமே 5-6 லட்சம் வரைக்கும் இருக்கக்கூடிய நீட் கோச்சிங் சென்டர்கள் இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழல்ல ஒரு சாதாரண ஏழை எளிய அரசு பள்ளி மாணவர்கள் எப்படி அந்த கோச்சிங் சென்டருக்கு போவாங்க? அல்லது ஒரு ஏழை எளிய குடும்பத்துல இருக்கக்கூடிய கஷ்டப்பட்டு தனியார் பள்ளியில கூட படிக்க வைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அந்த பிள்ளையால எப்படி நீட் தேர்வு அந்த கோச்சிங் கிளாஸுக்கு போக முடியும்? அவ்வளவு காஸ்ட்லியா இருக்குது. அப்ப எத்தனை நாட்கள் நீங்க coaching class, NEET coaching class இந்த மாணவர்களுக்கு தயார்படுத்துவதற்காக நடத்துனீங்க? இந்த திமுக அரசு ஆட்சிக்கு வந்து 4 வருஷம் ஆச்சு இல்ல, எத்தனை வகுப்புகளை நீங்க நடத்திருக்கீங்க? எத்தனை மாணவர்கள் அது வந்து பயின்று இருக்கிறாங்க? எத்தனை மாணவர்கள் நீங்க கோச்சிங் கொடுத்தீங்க? நீட் தேர்வு தவிர்க்க முடியாதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. நீங்களும் ஏமாத்திட்டீங்க தமிழக மக்களை. நாங்க நீட் தேர்வு வந்து விலக்கு வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்தி ஆட்சிக்கு வந்தீங்க. உங்களால வாங்கி கொடுக்க முடியல. சரி, வாங்கி கொடுக்க முடியலையா, அந்த தேர்வை சமாளிக்கிறதுக்காவது நம்ம மாணவர்களை தயார்படுத்துவதற்கு ஏதேனும் நடவடிக்கை எடுக்கணும் இல்ல? அதையும் எதுவும் செய்யல அப்படின்னாக்க எதுக்குதான் உங்களுடைய ஆட்சி? நீட் கோச்சிங் கிளாஸ் எவ்வளவு காஸ்ட்லின்னு அரசுக்கே தெரியும், திமுக அரசுக்கு தெரியும். ஏன் திமுக வீட்டுக்காரன் போலலாம் நீட் தேர்வுக்கு போகலையா என்ன? அவங்களுக்கு தெரியாதா எவ்வளவு கட்டுறாங்கன்னு சொல்லிட்டு? அப்ப ஏழை மாணவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அதுக்காக ஏதாவது கோச்சிங் கிளாஸ் ஏதாவது வச்சாங்களா? மாவட்டம் முழுவதும் ஒவ்வொரு அரசு பள்ளியிலும் ஏதாவது கோச்சிங் கிளாஸ் வச்சாங்களா? அதுவும் கிடையாது. கேட்டா நாங்க வச்சோன்னு ஒரு பொய்யான ஒரு போலியான கணக்கை காட்டுவான். ஆனா எனக்கு தெரிஞ்சு நான் அந்த அரசு கண்டக்ட் பண்ண நீட் கோச்சிங் சென்டர்ல போய் படிச்ச நான் எங்களுக்கு தெரிஞ்ச பிள்ளைகளை நாங்க பார்த்தது கிடையாது. அதுதான் உண்மையான நிலைமை. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாருனாக்க, மத்திய அரசினுடைய திட்டம் இந்தியா முழுக்க அமுல்படுத்தப்பட்ட பிறகு தமிழகத்துக்குள்ள ஒரு அளவிற்கு மேல தாக்கு பிடித்து அதை நிறுத்த முடியாதுன்னு அவருக்கு தெரியும். அப்போ இந்த ஏழை எளிய மாணவர்களுக்கு, அரசு பள்ளி மாணவர்களுக்கு என்ன செய்ய முடியும்னு நினைச்ச அவர் என்ன பண்ணியிருந்தாருன்னா, 7.5% இடஒதுக்கீடு தனியா கொடுத்து இந்த ஏழை எளிய அரசு பள்ளி மாணவர்களும் நீட் தேர்வின் மூலமாக அவர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுத்து அவங்களை உள்ள போக வச்சாரு. இதை செய்தது எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இவரால் தடுக்க முடியல. ஆனால் அதற்கான மாற்று வழியை சிந்திச்சு ஆளுநருடைய ஒப்புதல் இல்லாமலேயே 7.5% இடஒதுக்கீடு கொடுத்தாரா இல்லையா?
அப்ப இந்த மு க ஸ்டாலின் அரசு நாங்க நீட் தேர்வே ரத்து பண்ணிவிடும் சொல்லிட்டு உள்ள வந்தவன், நீ இது போன்று ஒண்ணு 7.5% இடஒதுக்கீட ஒரு 15% ஒரு 20% இன்க்ரீஸ் பண்றதுக்காக ஏதாவது வேலை பார்க்கணும்ல. உன்னால விலக்கு வாங்க முடியலன்னா கூட இந்த இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்தக்கூடிய வேலையாவது நீங்க பார்க்கலாம்ல. அப்ப எந்த வேலையும் செய்யாம நாங்க தீர்மானம் இயற்றி ஆளுநருக்கு அனுப்பிட்டோம், அவர் காலதாமதம் பண்றாரு. நாங்க தீர்மானம் இயற்றி குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிட்டோம், அவர் காலதாமதம் பண்றாரு. நாங்க வந்து உச்சநீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருக்கிறோம், நீதிமன்றம் வந்து காலதாமதம் பண்ணுன்னு சொல்லிட்டு 4 வருஷத்தை ஓட்டிட்டீங்க. இன்னும் 1 வருஷம் தான் இருக்குது. ஆனா தேர்தல் பிரச்சாரத்தின் போது நீங்க என்ன சொன்னீங்க? அடுத்த நாளே திமுக ஆட்சியில் வந்து அடுத்த நாளே நீட் தேர்வு இருக்காது அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் இன்றைக்கு இந்த ஏழை மாணவி இறந்திருக்கிறார். தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுவதும் இந்த தமிழ் பிள்ளைகள் தொடர்ச்சியாக இறந்துகிட்டு வராங்க, தூக்கு மாட்டிக்கிட்டு சாவுறாங்க. இதெல்லாம் இதை தடுப்பதற்கு இந்த அரசு என்ன பண்ணிருக்கு? ஒண்ணு, அவங்களுக்கு கான்பிடன்ஸ் கொடுக்குற அளவுக்கு நீங்க கோச்சிங் கிளாஸ் ஆவது நடத்தணும். கோச்சிங் கிளாஸ் வந்து நடத்தவும் இருக்கு, மாணவர்கள் இல்லைன்னு சொல்லாதீங்க. தன்னார்வலர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. மருத்துவம் படிச்சிருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து நடத்துவாங்க. நீங்க கூப்பிட்டீங்கன்னா தமிழ்நாடு அரசு ஒரு அறிவிப்பு வெளியிட சொல்லுங்க, எங்களுக்கு ஏழை எளிய பிள்ளைகளுக்கு நீட் கோச்சிங் கிளாஸ் கொடுக்கறதுக்கு எங்களுக்கு தன்னார்வலர்கள் வேணும் அப்படின்னு தமிழ்நாடு அரசு இன்னைக்கு ஒரு அறிவிப்பு வெளியிட்டா தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் அத்தனை பேரும், மருத்துவ கல்லூரி மாணவர்கள் அத்தனை பேரும் வருவதற்கு தயாராக இருக்கிறாங்க. ஆனால் அதை இந்த தமிழ்நாடு அரசு செய்யலையே. அப்போ நீங்க ஒரு தரமான கோச்சிங்கை இந்த அரசு கொடுத்திருந்தால், அனைத்து மாணவர்களும் கொடுத்திருந்தா அவங்க கான்பிடன்ஸோட போயிட்டு அந்த தேர்வு போய் அட்டன் பண்ணுவாங்க. அந்த கான்பிடன்ஸ் இல்லாததால தான் அவர்கள் இறந்து போறாங்க. கோச்சிங் கிளாஸ் 2 லட்சம் 3 லட்சம் கட்டி தான் படிக்க வைக்கிறாங்க. நம்மள நம்ம அப்பா அம்மாவால படிக்க வைக்க முடியலையே, அவர்களுக்கு அந்த வசதி இல்லையே. அப்ப நாம தேர்வு எழுதினா வெற்றி பெறுவோமோ வெற்றி பெற மாட்டோமோ என்ற பயத்தால இறந்து போறாங்களே தவிர என்னால அந்த தேர்வு எழுத முடியாதுன்றதால இறந்து போகல. அந்த பயம் தான், வெற்றி பெற்றுவோமோ வெற்றி பெற மாட்டோமோன்னு சொல்லிட்டு அந்த பயத்தை போக்க வேண்டியது ஒரு அரசினுடைய கடமை. தேர்தல் வாக்குறுதி மட்டும் கொடுத்தா பத்தாது, அந்த பயத்தை போக்கி அவர்களை தேர்வு அறைக்குள்ள கொண்டு போக வச்சு அவர்களை எழுத வைக்க வேண்டியது. தோல்வி அடைந்தாலும் அடுத்த தேர்வுல மீண்டும் அவர்களை எழுத வைக்கக்கூடிய அளவிற்கு தன்னம்பிக்கை கொடுக்க வேண்டியது ஒரு அரசினுடைய கடமை. நம்ம கிட்ட கட்டமைப்பு இருக்குது, தமிழ்நாடு முழுவதும் அரசு பள்ளிகள் இருக்கு, அப்படின்னா இடம் இருக்கிறது. அப்போ தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மருத்துவர்களாக இருக்கிறவங்களா இருக்கட்டும், அல்லது நீட்டில் எழுதி பாஸ் ஆனவங்களா இருக்கட்டும், மருத்துவக் கல்லூரி மாணவர்களாக இருக்கட்டும், அவங்கள கூப்பிட்டீங்கன்னாக்க ஒவ்வொரு மாவட்டத்திலும் மருத்துவக் கல்லூரி இருக்குல்ல, அவங்கள கூப்பிட்டு மாவட்டத்துல ஒரு நீட் கோச்சிங் சென்டரை நடத்தி ஒரு தரமா ஒரு கிளாஸ் நடத்தி வச்சிருந்தாக்க நம் பிள்ளைகள் தற்கொலையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு அவல நிலைக்கு செல்ல மாட்டாங்க. பெற்றோர்கள் நீங்களும் தயவு செஞ்சு பிள்ளைகளுக்கு வந்து ப்ரெஷர் கொடுக்காதீங்க. பாஸ் ஆகணும், நீ இந்த அட்டம்ப்ட்லேயே பாஸ் ஆயிடணும், ஒழுங்கா படி, படிச்சாதான் பாஸ் ஆவ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நெருக்கடியோ ப்ரெஷரோ கொடுக்காதீங்க. அவர்களை படிக்க சொல்லுங்க, படிக்கட்டும், எழுதட்டும், பரவாயில்லப்பா அடுத்த தடவை கூட முயற்சி பண்ணிக்கலாம்ப்பா அப்படின்னு கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்க. என்ன ஃபெயில் ஆயிட்டியா, பாஸ் ஆக மாட்டியா, படிக்கலையா, படிச்சாதான் பாஸ் ஆவ, நீ பாஸ் ஆவே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு பிள்ளைகளுக்கு ப்ரெஷர் கொடுக்காதீங்க. அப்புறம் பிள்ளைகள் முக்கியமா இல்ல நீட் தேர்வு முக்கியமானு நீங்க முடிவு பண்ணீங்க. பிள்ளைகளுடைய உயிர் தான் நமக்கு முக்கியம். அதே மாதிரி பிள்ளைகளும் சரி, நீங்க இந்த தேர்வுல தோல்வி அடைஞ்சாலும் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யுங்க. இன்னும் 4-5 முறை முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு வயசு இருக்கு, நிச்சயம் நம்முடைய தமிழ் பிள்ளைகள் இன்னும் நீங்க பாருங்க, எழுதி வச்சுங்க, இன்னும் 4-5 வருஷத்துல இந்த நீட் தேர்வே வேணாம்னு சொல்லிட்டு மத்தியில எந்த ஆட்சியா இருந்தாலும் அவங்களே நீக்குவாங்க.
ஏன்னாக்க அந்த நீட் தேர்வுல மீண்டும் டாப்பராக தமிழ்நாடு வரும். இதுக்கு முன்னாடி தமிழ்நாடு தான் டாப்ல இருந்துச்சு. அதனாலதான் இவங்க நீட் தேர்வை கொண்டு வந்து தமிழ்நாட்டு மாணவர்களை அப்படியே மட்டம் தட்டி அடிநிலைக்கு கொண்டு வந்தாங்க. மீண்டும் இந்த நீட் தேர்வையும் எதிர்கொண்டு நம்மளுடைய தமிழக மாணவர்கள் நிச்சயமாக ஒரு டாப்பான பொசிஷனுக்கு வருவாங்க. அப்போ மீண்டும் இதற்கு புதிய முறைகளை கண்டுபிடிப்பாங்க. இவங்களை எப்படி மட்டம் தரலாம்னு சொல்லிட்டு புதிய வழிமுறைகளை, புதிய தேர்வுகளை இவர்கள் கண்டுபிடித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. நிச்சயமாக இந்த நீட் தேர்வு என்பது அகற்றப்பட வேண்டிய ஒரு தேர்வு. இந்த நீட் தேர்வை அகற்ற போராட வேண்டியது ஒவ்வொரு கட்சியினுடைய, ஒவ்வொரு தமிழருடைய, ஒவ்வொருவருடைய கடமை. ஏன்னா நம்ம வீட்டு பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் இறந்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த இந்த 4-5 வருஷத்துல நாம கணக்கெடுத்தாலும் கிட்டத்தட்ட 22 பேருக்கு மேல இந்த பிள்ளைகள் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. எனவே இந்த நாசகார தேர்வு திட்டத்தை மாநில அரசும் மத்திய அரசும் ஒன்று சேர்ந்து ஒழித்து கட்ட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோளாகவும் இருக்கிறது. இந்த இறந்த மாணவிக்கு நம்மளால எதுவுமே சொல்ல முடியாது. நாம அஞ்சலி தான் செலுத்த முடியுமே தவிர வேறு என்ன நம்மளால செய்து முடியும்? மக்கள் மத்தியில இதை கொண்டு போய் சேர்க்க தான் முடியுமே தவிர வேறு என்ன அதிகாரம் நம்ம கைகளில் இருக்கிறது? வாக்கு எனும் அதிகாரம் தான் இருக்கிறது. போலியான பொய்யான வாக்குறுதியை கொடுத்த இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை வருகின்ற 2026 தேர்தலில் தோக்கடிச்சு வீட்டுக்கு அனுப்பினால் மட்டும்தான் இதற்கான ஒரு தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். நன்றி.